தேசபக்தி வேறு, தெய்வ பக்தி வேறு அல்ல. புரியும்? தேசபக்தி வேறு, தெய்வ பக்தி வேறு அல்ல. இது இந்த சிறியவனுடைய வார்த்தை அல்ல, கம்பீரமாக எழுந்தருளியிருக்கிற சுவாமிஜியினுடைய வார்த்தை. சுவாமிஜி சொன்னார், இந்திய இளைஞர்களே, இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வேறு எவரையும் அல்ல, இமயத்திலிருந்து கன்னியாகுமரி வரை பறந்து கிடக்கிற இந்த பாரத தேவிதான் உங்களுடைய வழிபடு தெய்வமாக இருக்கட்டும். உங்களுடைய லட்சிய புருஷன் யார் தெரியுமா? நான் ராமனையோ கிருஷ்ணனையோ நான் வழிபடுகிற தேவி பவதாரணியையோ சொல்லவில்லை. உங்களுடைய லட்சிய நாயகன் ஆஞ்சநேயனாக இருக்கட்டும். ஏனென்றால் ஆஞ்சநேயனுக்கு தன்னை பற்றிய சிந்தனை இல்லை, எல்லா சிந்தனையும் ராமனை பற்றியதுதான். அதனால் உங்களுடைய சிந்தனை கீழே கிடக்கிற இந்த பாரதத்தை மேலே கொண்டு வருகிற தேசபக்தி என் இளைஞர்களுக்கு வேண்டும் என்று சொல்லி தந்தது யார் என்றால் சுவாமி விவேகானந்தர். அதனால உங்கள்கிட்ட இருக்கிறவங்கள்ட்ட சொல்றேன், ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்டு ஆண்டு எங்கு விலங்கு போட்டார்கள் தெரியுமா? கைகளிலும் கால்களிலும் அல்ல, நமது மூளையில் விலங்கு போட்டார்கள். கால்களிலும் கைகளிலும் போடப்பட்ட விலங்கை 1947 ஆகஸ்ட் 15 உடைத்து எறிந்து விட்டோம். ஆனால் இன்றும் மூளையில் போடப்பட்ட விலங்கை நாம் கழற்றி எறியவில்லை. வீட்டில் போனால் அம்மானி கூப்பிட மாட்டீங்களா? யார் வீட்டில் அம்மா இருக்காங்க? மம்மி. மம்மின்னா எகிப்தில் நான் சொல்ல விரும்பல, மறந்து விடாதீர்கள். யார் உலக கோடீஸ்வரர்கள் தெரியுமா? யார் ஒருவருக்கு தாயும் தந்தையும் நீண்ட காலம் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்கள்தான் உலக மகா கோடீஸ்வரர்கள். அந்த அம்மாவை போய் மம்மி ஆக்கலாமா? ஏம்மா, அப்பா ஒரு வாரம் ஷேவ் பண்ணாமல் இருந்தால் அவர் தாடியா? டாடி டாட் டோடுன்னா தவளையில் ஒரு வகைம்மா. நம்ம பெண்களை பாருங்க, மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. பக்கத்து வீட்டு குழந்தை வந்து ஒரு வினாடியில் ஆண்டி ஆக்கிறது. ஆண்டி. அப்போ அவர் என்ன ஆண்டனாவா? நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, இது போலித்தனம் இல்லையா? அத்தை, மாமி, சித்தி, பெரியம்மா, இந்த நாலும் ஒரே உறவாய்யா?
சித்தியும் அத்தையும் ஒன்னா. நீங்க ஆண்டின்னு கூப்பிடுறீங்களா, அது சித்தையா அத்தையா? ஆண்டி. அவரை கொலையே பண்ணிடுறது அங்கிள். அது மாமாவா சித்தப்பாவா பெரியப்பாவா? அங்கிள். இதுதான் போலித்தனம். தயவு செய்து உறவு சொற்களை தமிழ்ல சொல்லுங்க. இன்னைக்கு தமிழர்கள் வீட்டில் சோறு கிடையாதுங்க, ரைஸ். ஏன்னா சாப்பிட்றது ஷேக்ஸ்பியருக்கு பேரன், பரிமாறுறது பெர்னாட் ஷாக்க பேத்தி. ஆமாம்மா, கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வைங்க, கலர் ரைஸ் வைங்க. எதுக்குடா உயிரை விடுற, தயிர் சாதம்னு சொல்லிட்டு போயே. 2 நாளைக்கு முன்னால் நான் தம்பிகளோட ஒரு உணவு விடுதியில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. எதிர்த்தாப்புல ஒரு அம்மா, அது ஏதோ நம்ம சகோதரி தான், அந்த பரிமாறுகிற கூப்பிட்டு சொல்கிறது, இட்லிக்கு ஒயிட் சட்னி வை. நம்ம மாரியம்மாள் வாயில் தேங்காய் சட்னி வரமாட்டேங்குது. ஏன்னா இப்படி பேசினா நம்ம படித்தவர்கள் என்று நினைக்கிறோமே, இதுதான் அடிமைத்தனம். நாம் விவேகானந்தருடைய வாரிசுகளாக இருந்தால் தயவு செய்து இந்த பண்பாட்டை நேசியுங்கள், நம்முடைய தாய்மொழியை நேசியுங்கள். அதுதான் நாம் வீரமானவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டே தவிர இன்னொருவருக்கு அடிமையாவதல்ல. ஆனால் இப்போ தாத்தான்னு சொல்லிட்டா தாத்தா துடிச்சு போயிடுறாரு. கிராண்ட்பா வேண்டாங்க, இனிமேலாவது தமிழில் பேசுவோம். ஏன் சொல்ல வந்தேன்னு சொன்னால், துணிச்சல் என்பது சாதாரணமானது அல்ல. துணிவு என்பது தேசபக்திக்கு தேவை துணிவு. இந்த நாடு கண்ட மாபெரும் வீரர்கள் யார் தெரியுமா? பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். இந்த 3 பேரையும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இதுல 3 பேருக்கும் தூக்கு தண்டனை. மார்ச் 24ஆம் தேதி தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு இந்த 3 பேரும் தனியாக அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. கண்டம் செல்ல. தூக்கு கைதிகளை தனியாக தான் வச்சிருப்பாங்க. சூரியனே அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இந்திய நாட்டின் வீரர்களை கண்டு நடுங்கி இருக்கிறது. 24ஆம் தேதிக்கு பதில் 23ஆம் தேதியே தூக்கு என்று மாற்றியது. இங்கு வழக்கறிஞர்கள் இருக்கலாம். தூக்கு தேதி நிர்ணயித்த பிறகு மாற்றுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் அது வீரர்களுக்கு முன்னால் கோழைத்தனமாக நடுங்கி இருக்கிறது. இந்த தூக்குன்னு சொன்ன உடனே ராஜகுருவும் பகத்சிங்கும் சிரித்து விளையாடிட்டு இருக்காங்க, மாமனார் வீட்டுக்கு போனது மாதிரி. சுகதேவ் மட்டும் டல்லாக இருக்கிறான். மற்ற 2 பேரும் கிண்டல் பண்ணுறாங்க, ஏண்டா பயப்படுறியா, விளையாடாதீங்கடா, நான் ஏதாவது சொல்லிடுவேன். 23ஆம் தேதி காலை அந்த ஜெயில் சூப்பரிண்டென்ட் வந்து சொல்லுகிறார், மாலை 5 மணிக்கு முதல் தூக்கு சுகதேவுக்கு.
6 மணிக்கு ராஜகுருவுக்கு, 7 மணிக்கு பகத்சிங்கிற்கு, முதல் தூக்கு சுகதேவுக்கு. இது தெரிஞ்ச உடனே சுகதேவ் ஆடுகிறான், பாடுகிறான், நண்பர்களை கட்டி தழுவுகிறான். ஏண்டா இப்போ சந்தோஷப்படுறேன்னா என்ன சொன்னான் தெரியுமா? நண்பர்களே, எனக்கு ஒரே ஒரு ஆசைதான்டா, நான் உயிரோடு இருக்கிற வரை என் நண்பர்கள் தூக்கு மேடை ஏறக்கூடாது. இப்போது முதலாவது தூக்குக்கு போவது நான் நண்பர்களே, நான் மேலே சென்று உங்களை வரவேற்பதற்காக காத்து நிற்பேன் என்று சொல்லி தூக்கு மரத்தை கூட வாழ்வினுடைய இனிய மரமாக கருதிய துணிச்சல் நிறைந்த வீரர்கள் நிறைந்த திருநாடு இந்த பாரத திருநாடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதந்தரு மனையின் நீங்கி இது இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதம் திரு ரெண்டும் மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்து என்னை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்று பாடிய மகாகவி பாரதியின் மண் இந்த மண்.